இதுதாங்க நம்ம ஷெட்டு. நம்ம ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா லோ காஸ்ட்டில் ஷெட்டு ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி லோ காஸ்ட்னு சொல்கிறேன்னா, கீழே வந்து ஹாலோ பிளாக் வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த வலையெல்லாம் போடுவாங்க. நம்ம அப்படி இல்லைங்க, மூணு அடி தகரம் வாங்கினோம், ஒன்றரை அடி கீழே பூமியில் போச்சு, மிச்சம் ஒன்றரை அடி மேலே வச்சு அதுலேருந்து அப்படியே அந்த ஃபிட்டிங் பார்த்திங்கன்னா தெரியும், அதுலேருந்து அப்படியே இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம், வலை கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது டு எழுபதாயிரரூபா மிச்சம் பண்ணணும். இது வந்து என்ட்ரன்ஸுங்க. இது நாலு அடி டோர். ஏன்னா நல்ல நாள் அதுமா மாடு உள்ளே போய் வரணும் அப்படின்றக்காண்டி நாலு அடி டோர் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் மாடு அழகாக போயிட்டு வருங்க. இது ஸ்டாக் ரூம். இந்த வலை பல மிச்சமான வலை எல்லாமே ரெடி இருக்குங்க ஆல்ரெடி. வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டாக் ரூமுங்க. இது வந்து ஆட்டுக்கான ஏரியாவாக பிரிச்சிருக்குங்க. ஆடுக்கு இந்த ரூமு பார்த்தீங்கனாலே தெரியும். குறுக்க வந்து நம்ம தென்னங்கை இருக்குல்ல, தென்னங்கையை வந்து குறுக்க வச்சு இந்த பக்கமும் இந்த பக்கமும் செவுரு மாதிரி எழுப்பிட்டோம். இதனால் என்ன நமக்கு பெனிஃபிட் அப்படின்னா, இந்த ஸ்டாக் ரூமில் இருந்து நம்ம எது பார்த்தாலும் லாஸ்ட் வரைக்கும் தெரியும். இது ஃபுல்லாக ஆடு கட்டிக்கிட்டு இருக்கோங்க. இது வந்து ஆடு ஷெட்டு, இது மட்டும் ஆட்டுக்கான ஷெட்டு. இந்த டோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செக்டார் எதுக்கு இது அப்படின்னா, இது வந்து தாயாடு மட்டும், அதாவது செனையாடு, செனையாடுகளுக்காக இந்த இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த தடுப்பு இருக்கும். அது வந்து ஆடு ஃபுல்லாக கா கெடா குட்டி எல்லாமே அங்கே இருக்குங்க. செனையாடுக்கு மட்டும் இந்த இடத்த வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இந்த மீது பார்த்திங்களா கோழி, இந்த கோழியை வந்து இதில் பிரிச்சிருக்கோங்க. இதில் வந்து ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது கோழி வளர்க்கலாம். மேக்ஸிமம் முந்நூறே வளர்க்கலாம். நம்ம வந்து இப்போ அறுபது கோழி வாங்கி விட்டுருக்கோங்க. எல்லாம் சிறுவிடை கோழி தான். இந்த அங்கே இருக்காங்க.